இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் முழுமையாக ஸ்டாப் பண்ணிட்டு நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்கணும். அதுதான் எங்கள் முழு கோரிக்கை. நாங்கள் வந்து எங்கள் தகவல் உரிமை த அறி உரிமை சட்டத்தில் நாங்கள் கேட்டு வச்சுருக்கோம். அதில் ஐயாயிரம் பேர் பக்கம் தக தற்காலிக ஆசிரியர்கள் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு நிரந்தர ஆசிரியர்கள் முழுவதும் எவ்வளோ இருக்குதோ இடைநிலை ஆசிரியருக்கு எஸ்ஜிடியில் எல்லாத்தையுமே நிரப்பணும் அப்படிங்கிறது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து பன்னெண்டு வருஷம் காத்திருந்துட்டோம், இருந்து எங்களுக்கு எந்த பலனும் இல்லை. வயசு அதிகமாகிட்டே இருக்குது, எங்களால் படிக்க முடியலை. நான் இருபத்தி ரெண்டு வயசில் பாஸ் பண்ணேன். இன்னைக்கு வயசு முப்பத்தி ரெண்டுக்கு மேலே ஆகி போச்சு. அன்னைக்கு இருந்த மெமரி பவர் இன்னைக்கு நமக்கு குறையுது. ஏன் நான் வந்து சும்மாவும் இல்லை, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களும் தகுதியான ஆசிரியர்கள் தான். ஆனால் நாங்கள் வயது மூப்பு, குடும்ப சூழ்நிலை, எக்கனாமிக் இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது எங்களால் வந்து அவங்களோட காம்படிட் பண்ணி ரொம்ப அதிக மார்க் எடுக்க முடியலை. ரொம்ப இல்லை, நாங்கள் நைன்டி ப்ளஸ் எடுத்தவங்களே இப்போ நீங்கள் சிவி லிஸ்ட்டில் நாங்கள் இடம் பெற முடியலை. என்ன காரணம் அப்படின்னா குறைந்த காலி பணியிடம். அதை வந்து முழுமையாக நிரப்பணும். பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. அதை வந்து தயவு கூர்ந்து அந்த நிதி நிலைமையை காரணம் காட்டாமல் தற்போதைய மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுக்கு வந்து இருக்கிற காலி பணியிடங்கள் அனைத்தையும் நிரப்பணும் அப்படின்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நிரப்பணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த பன்னெண்டாயிரம் காலி பணியிட ஆசிரியர்கள் மூலம் பன்னெண்டாயிரம் குடும்பங்கள் வாழும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் கொண்டு மொத்தம் இருபத்தாயிரம் பேர் எக்ஸாம் எழுதுனதுல இருபத்தி மூணாயிரம் பேர் குவாலிஃபைடு.
இருபத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க சார். இருபத்
முன்னாடி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு லட்சம் பேர் இருக்காங்க எப்படி நிரப்புறது அப்படின்னு. ஆனால் இப்போ இல்லை, எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி வரையில இப்போ இருபத்தி மூணாயிரம் பேர் தான் குவாலிஃபைடு டீச்சர்ஸாக இருக்கும். அதில் எந்த அளவுக்கு காலி பணியிடம் இருக்கோ அனைத்து காலி பணியிடங்களும் முழுமையாக நிரப்பணும்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை வந்து நாங்கள் பல டைம் கோரிக்கையாக கொடுத்துட்டோம். இப்போ சிவி லிஸ்ட்டும் வந்துருச்சு.
மனு அளிச்சு
நாங்கள் திரும்ப வந்து கூடுதல் பணியிடங்களை உடனே அறிவித்து இந்த கல்வியாண்டிற்குள்ளே வர்ற கல்வியாண்டுக்குள்ளே எங்களை இப்போ பணி நியமனம் செய்யணும்னு சொல்லிட்டு எஸ்ஜிடி ஆசிரியர்கள் சார்பாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம்.
ஒரே ஒரு தகவல் சார்.
உட்காருங்க, உட்காருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடக்கப்பள்ளி மாணவர்கள் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு பேர் சேர்ந்துருக்காங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்வியாண்டில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி மூணு மாணவர்கள் தே சேர்க்கை பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் சேர்க்கை நடைபெற்றிருக்குது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் முதல் வந்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு இன்னும் இனி ஜூன் மாதம் சேர்க்கை நடைபெறும் சார். இது ஆசிரியர் பணியிடங்கள் இல்லாமல் குழந்தைகளை அவதிப்பட்டுட்டு இருக்காங்க சார். எங்களுடைய வாழ்வாதாரத்தை தமிழக முதல்வர் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் முன்னேற்றி கொடுக்கணும்னு எங்கள் தாழ் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
அது இல்லாமல் இன்னைக்கு சூழ்நிலையில் வந்து ஹைடெக் லேபு, அப்புறம் ஸ்மார்ட் போர்டு எல்லாமே ஹைடெக்காக வந்து ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்குது. ஒரே ஒரு குறை ஆசிரியர் பற்றாக்குறை மட்டும்தான். அதை மட்டும் நிவர்த்தி பண்ணிட்டா போதும். ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அட்மிஷன் அதிகமாக இருக்கும். டீச்சர்ஸ் நாங்கள் படிச்சுட்டு தகுதியாக ரெடியாக இருக்கோம். எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணால் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் நல்லபடியாக கொண்டு வருவோம். ஏற்கனவே தமிழ்நாடு வந்து கல்வியில் முன் முதல் மாநிலமாக இருக்கிறது மாதிரி இன்னமும் அதை விட அதிக பர்சன்டேஜில் மாற்றுறதுக்கு நாங்கள் நாங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
கண்டிப்பாக மாற்றணும்.
இன்னைக்கு உழைப்பாளர் தினம். அதனால வந்து எங்களுக்கு இந்த எங்கள் கோரிக்கையை வந்து ஒரு உழைப்பாளர்கள் நினச்சி எங்கள் கோரிக்கையையும் நிறைவேற்றணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நிறைவேற்றி தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
Thank you.
நாற்பது வயதுலேருந்து ஐம்பது வயது வரைக்கும் இருக்கிறவங்க மனநிலைமையிலையும் இருக்கோம். படித்து படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியாமல் இருக்கும். நான் தொண்ணூற்றி எட்டு மார்க் வாங்கியிருக்கேன், தொண்ணூற்றி ஆறு மார்க் வாங்கியிருக்கேன். தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் தான் போஸ்டிங் போட்டிருக்காங்க. நெட் சிவிக்கு அழைச்சிருக்காங்க. டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து செகண்ட் கிரேடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ஆசிரியர்கள் நிரப்பப்பட இருக்கின்றன அப்படின்னு சொல்லி டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் அறிவிச்சிருக்காங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு வேக்கன்சி நிரப்பியிருக்காங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு என்ன போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பேரை தான் அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் பாஸ் பண்ணி நியமன தேர்வும் பாஸ் பண்ணி தமிழ் கட்டாய தகுதி தேர்வும் பாஸ் பண்ணி இந்த தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கோம். தொண்ணூற்றி ஆறு, நூறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி அஞ்சு அந்த மாதிரி எடுத்திருக்கோம். பணி வாய்ப்பை இழந்துட்டு நிற்கிறோம். நேற்று சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க சார். மூவாயிரத்தி அறநூறு பேருக்கு வெளியிட்டிருக்காங்க. பன்னிரெண்டு வருட காலமாக ரெண்டாயிரத்தி எழுநூறு வேக்கண்ட் தான் இருக்கா. இருக்கிற அனைத்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்பணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். எங்கள் எங்கள் குழந்தைங்களே வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து இன்னும் படிச்சுட்ருக்கோம். எங்களுக்கு பின்னாடி வயசு எங்கள் எங்களை விட கம்மியான வயசெல்லாம் எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நான் வெயிட்டேஜ் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணேன் சார். சீனியாரிட்டி அடிப்படையிலையாவது ஒருத்தவங்க ஏஜ் வந்து நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது வயசு வரைக்கும் காத்துட்ருக்காங்க சார். ஐம்பது அவங்க ஏஜ் சீனியாரிட்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க சீனியாரிட்டி பாருங்கள். இன்னமும் ஒரு நியமன தேர்வுனா நாங்கள் எப்படி படிக்க முடியும்? இனி ஒரு தேர்வு எங்களுக்கு வைக்கக்கூடாது அரசாங்கம். நூற்றி எழுபத்தி ஒன்பது வந்து அரசாணையை ரத்து பண்ணணும்னு நாங்கள் தாழ்மையுடன் முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். எங்களால் இனி இனி ஒரு தகுதி தேர்வோ எங்களுக்கு தேர்ச்சியோ எங்களால் பண்ண முடியாது.